சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். கிருஷ்ணகிரி மாவட்டம் கித்தம்பட்டியில் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எருதிடும் திருவிழா மிக சிறப்பாக நடத்த போகிறாங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க. நிறைய முன்னணி காளைகள் பங்கு பெற போது. இந்த வீடியோ பதிவில் வீதி எப்படி அமைச்சிருக்கிறாங்க, தடியெல்லாம் எப்படி கட்டியிருக்கிறாங்க, ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட்டு எல்லா டீட்டெயிலும் எல்லா விவரமும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸு, முதல் பரிசு புல்லட்டு மற்றும் நூற்றி இருபத்தி எட்டு பரிசுகள் வச்சுருக்கிறாங்க. முதல் பதினோரு பரிசு வரைக்கும் பைக்கு, எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ மாடு லைனில் வரத்துக்கு வழி பாருங்கள். ஒவ்வொரு மாடை தான் கொண்டு வர முடியும். ரொம்ப தூரத்துக்கு வச்சுருக்கிறாங்க. மேலே மெஸ்ஸு கட்டுவாங்க. லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்டியிருந்தாங்க. வெயிலுக்கு வந்து மாடு நெயில் நிற்கணுன்றதுக்காக மெஸ் கட்டியிருந்தாங்க. இந்த வருஷம் கட்டுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கட்டு நடக்க போகுதுங்க. சூப்பராக இருக்கும். சண்டே நானும் கலந்துக்கிறேன். யாரெல்லாம் கலந்துக்க போகிறீங்கன்னு ஒரு ஹாயின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீதியில் சந்திக்கலாம்.
இதெல்லாம் அடிமந்த இது அப்போ மாடு கிளப்புற இடம். ம், இந்த இடத்துல ரீடிங் பாயிண்ட் வரும்னா வந்துட்டு பஸ் வந்து ஸ்லோவில் ஸ்லோவில். ஆனால் அந்த வண்டி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து மாடு பாயிண்ட் முறை இடம். மாடு வந்து ஸ்ட்ரைட்டாகவும் போயிடலாம், லெஃப்ட்டும் நல்லா கட்டிங் வருது. ரைட் சைடும் நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா இடம் ஃப்ரீயாக இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாகவும் போயிடலாம்.